வரும் மக்களவைத் தேர்தலில் யார் பிரதமரானாலும் தன் தொகுதி மக்களின் உரிமைகளை நாடாளுமன்றத்தில் போராடி பெற்றுத் தருவேன் என கோவை தொகுதியின் அதிமுக வேட்பாளர் சிங்கை.ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். கோவை சிங்காநல்லூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்த போது இதனை தெரிவித்தார்.
சிங்காநல்லூர் ஹோம் கிரவுண்ட்ல வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ உங்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் யார் பிரதமராக இருந்தாலும் சரி, நமது மண், நமது மக்கள், நமது உரிமை, நமது தேவைகளை போராடியாவது கண்டிப்பாக பெற்றுக் கொடுப்பேன். அங்க போய் நான் பேசி உங்களுக்காக குரல் படுக்கும்போது பரவாயில்ல, நம்ம வீட்டு தம்பி நம்ம அனுப்பிச்சு வச்சோம், இவ்வளவு நமக்கே பெருமையா இருக்கு, நமக்காக இவ்வளவு குரல் கொடுக்கிறான், நீங்கள் அனைவரும் பெருமைப்படும் அளவிற்கு எனது பணி உறுதியாக இருக்கும் என கூறி, ஏன்னா திமுக வந்து 3 வருஷமா எதுவுமே பண்ணல, அவங்கள பத்தி பேசவே வேண்டாம். நம்ம சிங்காநல்லூர் தான் நம்ம அதிக வாக்கு வித்தியாசத்துல அஇஅதிமுக வெற்றி பெற்றது என்று இந்த மகளிர்ல அக்கா எல்லாம் பண்ணி கொடுப்பீங்களக்கா? நன்றிக்கா, அது போதும்க்கா. இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.